வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு ஒரு கிஃப்ட் கூட சொல்லலாம் எல்லாருக்கும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். எளிதான வழி, தூக்கம் இல்லை, படுத்தால் உறக்கம் வரவில்லை என்று லட்சக்கணக்கான பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. வயசானவங்க, சின்ன வயசில் உள்ளவங்க, பெரியவங்க எல்லாருமே. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு எளிய யோக முறை வைத்தியம், மருந்தில்லாத வைத்தியம், பில்டப்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸியானது தான். இப்போது குழந்தைகள் அழும் பொழுது தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுத்து கொண்டே பக்கத்தில் படுக்க வைத்து கொண்டு குழந்தையின் தலையில் வருடுவார்கள். அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் நெவி விடுவாங்க. அதே தான் தாய்ப்பால் அம்மா இருக்கிறவங்க அம்மா கையாலேயே பண்ணிக்கலாம். இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கையாலேயே ரெண்டு கையாலேயும் தலையை மேலேருந்து கீழாக தலை முடிய அப்படியே வருடி விடுங்க. உச்சந்தலையிலேருந்து பின் பக்கமாக வருடி கொடுத்தீங்கன்னா சில வினாடிகளிலேயே கொட்டாய் வந்துவிடும். அடுத்து தூக்கமும் வந்துவிடும். எந்த மருந்தும் உண்ண வேண்டாம். வழக்கமான உணவு முறைகளை உண்டு கொள்ளுங்கள். படுக்கையில் உட்கார்ந்து கொண்டும் செய்யலாம், படுத்து கொண்டும் செய்யலாம், உங்கள் வசதி. தலையை வருட வேண்டும், இது மட்டும்தான். தூக்கம் கண்டிப்பாக வரும். முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு யோகி தன்னுடைய குரு தனக்கு கற்றுக் கொடுத்ததை பயன்படுத்தி பார்த்துவிட்டு சொல்லிய விஷயம். நம்மை பொறுத்தளவுக்கு நல்ல செய்திகள் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். அந்த யோகி யார் என்பதை பின்னர் குறிப்பிடுகிறேன். இதை நாமும் அனுபவித்து பார்த்துவிட்டு தான் இந்த பதிவை இடுகிறோம். ஆகவே வேறு எந்தவித பக்க விளைவுகளோ எந்த துன்பங்களோ இருக்காது. தலையை வருடுதல் உங்கள் கையாலேயே வருடி கொண்டால் நிச்சயமாக நல்ல தூக்கம் கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நன்றி, சந்திப்போம்.